உடனுக்குடன் I P L சாதனை மற்றும் வேதனை. இன்றைய I P L துளிகள். விராட் கோலி குறித்து தோனி கூறிய கருத்து. விராட் கோலி அணியோட வெற்றிக்காக எப்பவுமே ஆடக்கூடிய ஒரு வீரர். அவருக்கு ஐம்பதுல இருந்து அறுபது ரன்கள் அடிச்சா திருப்தியாவே இருக்காது. கடைசி வரைக்கும் களத்துல நின்னு அணிய வெற்றி பெற வைக்கிற வரைக்கும் ஆடுவார்னு விராட் கோலியை பத்தி சொல்லியிருக்காரு தோனி. மும்பை இந்தியன்ஸ் குட்டி பையனுக்கு அவார்ட். சிஎஸ்கே அணிக்கு எதிரான போட்டியில மூன்று விக்கெட்டை வீழ்த்திய இளம் பவுலர் விக்னேஷ் புத்தூருக்கு அந்த போட்டியோடைய சிறந்த பவுலருங்கிற விருதை வழங்கியிருக்காங்க மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்வாகம். சிஎஸ்கே வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வினின் உருக்கமான பேச்சு. மறுபடியும் சென்னை அணிக்காக ஆடினது புதிதா பிறந்தது மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப பதட்டமா இருந்தது. சிஎஸ்கே அணிக்காக சேப்பாக்கம் மைதானத்துல ஆடினது ஸ்பெஷலா இருந்தது. முதல் ஓவர்ல விக்கெட்டை வீழ்த்தி வெற்றியோட ஆரம்பிச்சது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. உண்மையை சொல்லணும்னா இந்த உணர்வை என்னால வார்த்தைகளால சொல்லவே முடியாதுன்னு மனமுருகி பேசியிருக்காரு ரவிச்சந்திரன் அஸ்வின். ஐபிஎல் தான் பெஸ்ட் அடித்து சொன்ன நூர் அகமது. நான் உலகம் முழுசு பல தொடர்கள் ஆடிருக்கேன், ஆனா ஐபிஎல் தான் பெஸ்ட். அதுலயும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக சேப்பாக்கம் மைதானத்துல ஆடினது ரொம்பவும் ஸ்பெஷல்னு சொல்லியிருக்காரு நூர் அகமது. ஐபிஎல்ல முதல் முன்னூறு ரன்களை அடிக்கும் அணி குறித்து முன்னாள் வீரர் டேல் ஸ்டெயின். அதாவது இந்த ஐபிஎல் சீசன்ல முன்னூறு ரன்கள் இலக்க ஏப்ரல் பதினேழாம் தேதி வாங்கடே மைதானத்துல நடக்கிற Sunrisers Hyderabad versus Mumbai Indians போட்டியில ஐபிஎல் சாதனையா முன்னூறு ரன்கள் அடிக்கப்படும், இது என்னோட கணிப்புன்னு முன்னாள் வீரர் டேல் ஸ்டெயின் சொல்லியிருக்காரு. ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகளுக்கு இடையிலான போட்டியில நான்கு ஓவர்களை வீசி எழுபத்தி ஆறு ரன்களை கொடுத்திருக்காரு ஜோஃப்ரா ஆர்ச்சர். இதுவே ஐபிஎல் வரலாற்றுல ஒரு தனிப்பட்ட பவுலர் ஒரு இன்னிங்ஸ்க்காக கொடுத்த அதிகபட்ச ரன். சன்ரைசர்ஸ் அணிக்காக ஆடிய முதல் போட்டியிலேயே அபாரமாக ஆடி தன்னோட முதல் ஐபிஎல் சதத்தை அடிச்சிருக்காரு இஷான் கிஷான். ராஜஸ்தான் அணியை வீழ்த்தி முதல் வெற்றியை அபாரமா பதிவு செஞ்சிருக்காங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. மும்பை அணிக்கு எதிரான போட்டியில தன்னோட அதிவேக அரை சதத்தை இருபத்தி ரெண்டு பந்துகள் அடிச்சிருக்காரு சிஎஸ்கே அணியோட கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட். மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிரான போட்டியில அபாரமா ஆடி அவங்கள வீழ்த்தி தன்னோட முதல் வெற்றியை சுவைச்சிருக்காங்க சிஎஸ்கே அணி. வழக்கம் போல ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இந்த சீசன் வரைக்கும் முதல் போட்டியில தோல்வி அடைஞ்சிருக்காங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. இது போன்ற சுவாரஸ்யமான ஐபிஎல் தகவல்களுக்கு C one sports Tamil மற்றும் சித்திரை ஒன் மீடியாவை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.